ஆயா, உங்களை எங்கெங்கெல்லாம் தேடுறேன், நீங்க வந்து என்ன பண்றீங்க?
ஏன்பா வெறும் இருக்கிறோம்ப்பா, அடுப்பில் வைக்க ஒன்றும் இல்லை, மழை பெஞ்சு எல்லாம் நனைஞ்சு போச்சு, சிலிண்டரும் இல்லை, நீ வெறும் இருக்கிறோம் தம்பி. அடுப்புக்கு சோறும் ஆக்கலை தம்பி, நான் காலையிலேருந்து சோறு ஆக்கலை தம்பி.
ஏன்?
மழை பெஞ்சு வெறும் கொட்டாலாம் ஒழுகுது, நீ வெறும் ஒடிக்கிறேன் வெட்டுறேன் தம்பி அடுப்புல வைக்கிறதுக்கு.
ஓ, நேற்று பேருந்து மழையில வீடு நனைஞ்சிச்சா?
ம் வெறும் இருக்க முடியல தம்பி. பாருங்க தம்பி, அம்மா வாங்க தம்பி, வெட்டுறேன் தம்பி. வெறும்
ஏன் ஏன் ஐயா சிலிண்டர் அடுப்பு கிடையாது உங்கள்கிட்ட? சிலிண்டர் அடுப்பு
சிலிண்டர் அடுப்பெல்லாம் இல்லை தம்பி, சிலிண்டர் அடுப்பு அடுப்பெல்லாம் எங்களுக்கு இல்லை தம்பி. வெறும் தான் தம்பி வச்சு எடுப்புறோம், அடுப்புல வைக்க ஒன்றும் இல்லை. என்ன பண்ணுறது, காலையில இருந்து சாப்பாடு ஆக்கல, அதான் பசி தாங்க முடியல தம்பி. வெறும் வெட்டி கிடக்கும் தம்பி, வெட்டவும் முடியல தம்பி, இடுப்பெல்லாம் வலிக்குது, கையெல்லாம் வலிக்குது. ஏ தம்பி, ஒடிக்க முடியல தம்பி. ம் ஒடிக்க முடியலப்பா தம்பி. வெட்டுறேன்.
என்ன எங்களாலே வெட்ட முடியல, நீங்க எப்படி வெட்டுறீங்க வெறுவை?
என்ன அப்புறம் பண்ணுறது, காஞ்சி போய் கிடக்கு, நனைஞ்சு போனதால வெட்ட முடியல தம்பி, நனைஞ்சு போச்சு. அதான் வெட்டி ஒன்று ஒன்றா வைக்கிறேன், அடுப்பில் வச்சு சோறாக்கணுன்னுட்டு. சோறாக்கணும் வெறுவை வெட்டி எங்கே பார்த்தாலும் போய் பார்த்தா எங்கேயும் வெறும் காஞ்ச வெறும் இல்லை. அப்புறம் இங்கே நம்ம தோட்டத்தில் கடந்தது அதை எடுத்து வச்சுட்டு வெட்டுறோம் தம்பி.
ஓ, உங்க தோட்டத்தில் நடக்கிற வெறுவை எடுத்து வைக்கிறீங்களா?
ஆ தோட்டத்தில் கிடந்தெல்லாம் நனைஞ்சு போச்சு தம்பி, நனைஞ்சு போச்சு, மழை பெஞ்சு நனைஞ்சு போச்சு. ஏ ஒடிக்க முடியல தம்பி. ஆ
இந்த கட்டை எதுக்கு ஐயா? கட்டை கீழே எதோ கட்டை போட்டிருக்கீங்க, எதுக்கு இது?
இந்த கட்டையா தம்பி, இந்த கட்டை வச்சு தான் தம்பி வெட்டணும்.
ம். ஓ, வெட்டுறதுக்கா?
ம் வெட்டுறதுக்கு தான் இந்த கட்டை. இந்த கட்டையை வச்சு வெட்டினாதான் அது வெட்டலாம் தம்பி. ஏ
ஏன் ஐயா உங்களுக்கு வேற யாரும் வெட்டி தர மாட்டாங்களா வந்து?
வேற யாரும் வந்து வெட்ட மாட்டாங்க தம்பி. பசங்கெல்லாம் எங்கேயோ போயிருக்குவோ, கூப்பிட்டா நாலு வெறும் வெட்டி கொடுங்க தம்பின்னு. அது இல்லை தம்பி, காணோம், பொழுது போகுது. சரி கஞ்சி காசுன்னு தான் இடுப்பா வலிக்குது தம்பி. அம்மா இடுப்பா வலிக்குது, என்னப்பா செய்யறது? அப்புறம் நான் முடியாதவா என்ன செய்யறது? அரும்பு எடுக்க போனேன் காலையில், அரும்பு எடுக்க முடியல தம்பி. மழை பெஞ்சு ஈரத்தில் எனக்கு ஒரே மயக்கம் வந்து நான் கீழே விழுந்துட்டேன் தம்பி. அதோட வந்து படுத்து கிடந்தேன்னா பொழுது புட்டுது, காய்க்கு மழை கிழ வருமோ என்னமோன்னுட்டு அதான் இந்த வெறும் எடுத்து நறுக்கிறேன் தம்பி சோறாக்க.
இந்த வெறுவெல்லாம் ஏன் ஐயா இந்த வெறுவெல்லாம்?
நெஞ்சே வலிக்குதுப்பா, இருப்பா சத்த சென்னு பேச சொல்கிறேன்.
ம்.
இந்த வெறுவெல்லாம் ஆட்டுக்கு போய் தழை வெட்டிட்டு வருவோம் தம்பி.
ம்.
அது தின்னுட்டு போட்டு தழையெல்லாம் தின்னுட்டு இந்த மிளகெல்லாம் போட்டுருவோம் தம்பி.
ம். இந்த மிளகாலாம்.
ஆமாம், அந்த மிளகெல்லாம் எடுத்து காய வச்சு நம்ம அடுப்பு ஏற்படுறோம் தம்பி.
ம். ஓ, ஆட்டுக்கு விட்டுற தழையில வர மிளகா
ஆ ஆட்டுக்கு வெட்டுற மேலே இருந்தால் பின்ன நம்மளுக்கெல்லாம் ஏது மரம்லாம் கிடையாது தம்பி. இப்போ வாய்க்கால் மட்டும் பக்கம் போய் வாய்க்காலில் ரோட்டில் போய் காட்டில் போய் வெட்டிட்டு வரணும் தம்பி. இந்த தழை காட்டில் போய் வெட்டிட்டு வரணும் தம்பி. வெட்டி வந்தால் ஒடிச்சு வைக்கிறோம் தம்பி. பொடிக்க முடியல தம்பி. என்ன செய்யறது, முடியாத நேரத்தில் என்ன பண்ணுறது? நம்மளுக்கு யாரும் பசங்களும் வரலன்னா வந்தால் ரெண்டு ஒடிச்சு கொடுக்கும். அப்புறம் நானாக தான் வந்து இப்போ கத்தி எடுத்துட்டு வந்து கட்டையை எடுத்தாந்து அதை வெட்டுறேன் தம்பி.
அதை விட்டுறாதீங்க.
அது பைப்பு தம்பி, அதை வெட்டக்கூடாது தம்பி. தம்பி உங்கள் வீட்டுலாம் சிலிண்டர் இருக்கா? வெறும் அடுப்பு தானே தம்பி?
ஆ எங்கள் வீட்டில் சிலிண்டர் தான் எப்பயுமே.
எங்கள் வீட்டுலாம் சிலிண்டர் இல்லை தம்பி. இந்த வெறும் தான் தம்பி நறுக்கி அடுப்பில் வைக்கணும் தம்பி. எங்கள் வீட்டில் சிலிண்டர்லாம் இல்லை தம்பி. இந்த வெறும் தான் தம்பி நறுக்கி நாங்கள் அடுப்பு வைக்கிறோம் தம்பி. சிலிண்டர்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க தம்பி எங்களுக்கு. அதனால வெறும் வெட்டுறோம் தம்பி. உங்கள் வீட்டெல்லாம் வெறும்லாம் இருக்கா தம்பி இந்த மாதிரி?
எங்கள் வீட்டில் வெறும்லாம் கிடையாது. எங்கள் வீட்டில் சிலிண்டர் தான் நாங்கள் எப்பயுமே ஆக்குவோம்.
உங்கள் வீட்டுலாம் சிலிண்டர் இருக்கு. எங்கள் வீட்டுல இங்கெல்லாம் வெறும் தான் தம்பி. இதுதான் ஆ வெறும் வெறும் ஆக்கினாலும் ஆனால் சாமான்லாம் கறி படியும் தம்பி.
வெறும் ஆக்கினாலும் நல்லது தானே, வெறும் ஆக்கினாலும். ம்
சிலிண்டரில் ஆக்கினாக்கா சாமான்லாம் கறி இருக்காது. இதில் வெறும் வச்சு எடுத்துட்டோம்னா சாமான்லாம் கறியாக இருக்கும். போட்டு வெள்ளக்கணும், நல்லா அழுத்தி பிடிச்சி விளக்கி தீர்த்தணும், அப்போ தான் வெள்ளையாக இருக்கும். சிலிண்டரில் ஆக்கிற சாமான்லாம் அப்படியே வெளியே வெளியேன்னு இருக்கும் தம்பி.
ஆமாங்க.
எல்லாம் வெறும் வெட்டுறோம் தம்பி. ஆ ஆ வெட்ட முடியல தம்பி. ம் அம்மா நான் வெட்டுறேன் பாரு தம்பி. ஆயா என்ன தம்பி?
ஏன் வெட்டே விழுவ மாட்டுது? வெட்டே விழுவ மாட்டுது.
ஆ வெட்டு நனைஞ்சே போச்சு தம்பி. இது தென்னை மாட்டா, சீக்கிரம் அதை வெட்ட முடியாது தம்பி. ஆ அதான் தம்பி வெட்டி செய்து. ம் இதான் தம்பி வெட்டி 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 போட்டாதான் காஞ்சி போச்சுன்னா அப்புறம் நல்லா அடுப்பு எரியும் தம்பி. இது காஞ்சிட்டுன்னா நல்லா சுடு சுடுன்னு அடுப்பு எரியும் தம்பி.
காஞ்சிட்டாங்க.
ஆமாம், காஞ்சிட்டா நல்லா எரியும் தம்பி. நல்லா அனலாக வேகும், அனல் அடிக்கும் தம்பி. இது எல்லாம் எரிஞ்சு எரியும் போது பார்த்தா
வெறும் இந்த கட்டை கூட விற்கிறாங்க காசுக்கு.
ம் காசுக்கு விற்கலாம், கொடுத்தா வாங்கிட்டு போடுவாங்க. நம்ம அதை கொடுத்துட்டு நம்ம என்ன தம்பி செய்யறது? அடுப்புக்கு சிலிண்டர் இல்லை. நம்ம இதை விற்றுட்டு பத்து ரூபாய்க்கு விற்றோம்னா அதை நம்ம திரும்பி நம்ம பத்து ரூபா போட்டு வாங்கி ஏற்படணும் தம்பி.
ஆமாம்.
அதனால தான் தம்பி இதை நான் கொடுக்கறது இல்லை தம்பி. பேச முடியல தம்பி, நெஞ்சே வலிக்குது அப்பா, வெட்ட முடியல. அது கண்டா போது காஞ்ச போற வெட்டிக்கிறோம். காஞ்ச போற வெட்டி காய வச்சு நம்ம அடுப்பு அடுப்பு ஏற்போம் தம்பி. இதெல்லாம் வேப்பம் வருது தம்பி. இதெல்லாம் பிடிச்சுன்னா பிடிச்சோன்னு எரி. இது வந்து தென்னை மட்டை, தென்னை மட்டை குளத்தள்ளு தாங்க இருக்கு பாரு.
இது தென்னை மரத்தில் இருக்கு.
ஆ இதோ இருக்கு பாரு.
ம்
அந்த அந்த மாதிரி தென்னை மட்டை குளம் தம்பி. இது எல்லாம் பிடி காட்டினோம்னா அடுப்புல குட்டி குடுன்னு பிடிச்சி எரியும். அதெல்லாம் ஈரமாக தான் தம்பி இருக்கு. ம் ஈரமாக தான் தம்பி இருக்கு. போதுமா இழுத்து உடைக்கிறேன் தம்பி.
இதுதான் தம்பி வச்சு ஏற்பட்டுட்டு என் காலத்தை முடிச்சுக்கணும் தம்பி நான். வேற ஒன்றும் நம்மளுக்கு வழி இல்லை தம்பி. இதான் இருக்கிற வா இதுவே இதை கொண்டு வச்சு ஏற்பட்டுட்டு நம்ம கால இதான் தம்பி என்னோட வாழ்க்கையா. ம் இதான் என்னோட வாழ்க்கை தம்பி. தம்பி நீங்களும் எப்பயுமே சிலிண்டர் அடுப்புல சாப்பாடு ஆக்காதீங்க தம்பி. தம்பி வெறும் அடுப்புல சாப்பாடு செஞ்சு பாருங்க தம்பி. அப்பதான் உங்களுக்கு கஷ்டம் நஷ்டம் தெரியும் தம்பி. சரியா தம்பி? பாய்.